வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆரி பழகலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மேட் ஃபில்லிங் ஸ்டிச். அதாவது இது வந்து எக்ஸாக்ட்லி பாய் மாதிரியே நம்ம ஃபில் பண்ணுற மெத்தடு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பேட்டர்னில் நான் எப்படி வந்து கோடு கரெக்டாக வந்து போட்டு டிவைட் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் நடுவில் இந்த மாதிரி ஸ்டிச்சோட லென்த்துக்கும் வந்து குறித்து அந்த ஸ்டிச்சுக்கு நடுவில் வர்ற மாதிரி பக்கத்தில் இருக்கிற கோடில் வந்து குறிச்சிருக்கேன். அதே மாதிரி அடுத்து குறிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் அதே ஒரே அந்த நம்ம குறித்த அளவுலேயே வந்து லாங்காக வந்து செயின் போட்டுட்ருக்கிறத பார்க்குறீங்க. இப்போது நம்ம எந்த அளவுக்கு லென்த் வந்து குறிச்சிருக்கோமோ அந்த லென்த்துக்கு வந்து போடுறோம். அதே மாதிரி திக்னஸ் வந்து இது ஒரு 5லேருந்து 6 தடவை இந்த செயின் ஸ்டிச் வந்து போட்டால் இந்த திக்னஸ் வந்து ஃபில் ஆகுதுன்னா அடுத்து நான் பச்சை கலர் யூஸ் பண்ணுறேன். அந்த கலர்லேயும் அதே மாதிரி 5லேருந்து 6 தடவை வந்து அந்த லைன் வந்து போடுறோம். கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து இதுக்கு நடுவில் வர்ற மாதிரி எடுத்திருக்கேன் செயின். அதாவது ஊட கரெக்டான அந்த மொதல் போட்ட செயினுக்கு ஊட வர மாதிரி எடுத்து போட்டுட்டு வர்றோம். இது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஃபில்லிங்கு. நம்ம ரொம்ப இடத்துல வந்து பூக்கு ஃபில் பண்ணுறப்ப பெரிய பெரிய இப்போ தாமரை பூலெல்லாம் வந்து சென்டரில் ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கேப் இல்லாமல் வந்து இது அழகாக வந்து ஃபில் ஆகும். மாற்றி மாற்றி யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு கலர்னால் நீங்கள் ஒரே சிங்கிள் கலர்லேயும் யூஸ் பண்ணலாம், டபுள் கலர்லேயும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு 5-6 தடவை வந்து இந்த ஸ்டிச்சை வந்து போட்டிருக்கோம். இது ஜஸ்ட்டு ஒரே ஒரு தடவையாகவும் வந்து மாற்றி மாற்றி போடலாம். அது வந்து உங்களுக்கு அந்த லாங் அண்ட் ஷார்ட்னு சொல்லுவோம் ஹேண்ட் எம்ப்ராய்டரியில், அந்த லுக் மாதிரி கொஞ்சம் வந்து வரும். இதில் கரெக்டாக இப்போ வந்து நம்ம லோடு கொடுக்காம, அதாவது சென்டரில் வந்து ஒரு லோடும் கொடுக்காம, ஆனால் இது வந்து இந்த ஸ்டிச் வந்து உங்களுக்கு திக்காக ஃபில் ஆகணும் அப்படிங்கிறப்ப இந்த ஸ்டிச் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதே தையலை நம்ம லோடு கொடுத்தும் அடுத்து வந்து பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம ஒரு ஸ்டிச்சை முடித்ததும் எப்பயும் போல் வந்து நம்ம செயின் கொடுத்து தான் வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். அதே மாதிரி இதையும் வந்து சுற்றி வந்து செயின் ஸ்டிச் கொடுத்து நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். நீங்கள் வேணும்னா பீடு, ஸ்டோன் செயின் இந்த மாதிரி வேறு என்ன வேணாலும் வைக்கலாம். இப்போது நெக்ஸ்ட்டு மெத்தட் நம்ம பார்க்குறது பைப்பின் த்ரெட் வந்து கொடுக்குறேன். பைப்பின் த்ரெட் வந்து இந்த மாதிரி நீளமாக கொடுத்துட்டு பக்கத்தில் எடுத்து இன்னொரு தடவை இது உங்களுக்கு நான் எப்படி வந்து அலைன் பண்ணணுன்னா உங்களுக்கு ரெட்டைப்படையில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெட்டைப்படையில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரெண்டு ரெண்டு அந்த பைப்பின் த்ரெட் வந்து உங்களுக்கு ஒரு செயினுக்கு நம்ம கொடுத்து எடுக்கிறோம். கரெக்டாக வந்து ரெண்டு பைப்பின் த்ரெட் வந்து கொடுத்து எடுக்கிறோம். இது உங்களுக்கு இப்போ நான் வந்து ஒரு 3லேருந்து 4 தடவை வந்து ஒரு கலர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கலர் அதே மாதிரி வந்து யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் கலர் யூஸ் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருக்கிற அந்த பைப்பின் த்ரெட்டை வந்து விட்டுட்டு அடுத்த ரெண்டு இப்போ ஊட வரணும் இல்லையா, முதல்ல போட்டது எப்படி நீங்கள் ஊட ஊட நம்ம போட்டோமோ அதே மாதிரி இதுலேயும் வந்து கரெக்டாக வந்து சென்டரில் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு செயினை மட்டும் விட்டுட்டு அடுத்த ரெண்டு ரெண்டு செயின் வந்து இப்போ ஜாயின் பண்ணிகிட்டே போட்டுகிட்டே வரதை பார்க்குறீங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த ரெண்டு ரெண்டு த்ரெட்டாக வந்து கணக்கெடுத்து வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி பிங்க் கலரும் வந்து உங்களுக்கு 4 வருஷம் போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம்.
ஒரே அளவாக வந்து உங்களுக்கு வந்து செயின் ஸ்டிச் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும். மொதல் போடுற செயினை பேஸ் பண்ணி அந்த த்ரெட்டையும் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பைப்பிங் த்ரெட்டு அதையும் பேஸ் பண்ணி கரெக்டாக வந்து போடுறனால ஒரே அளவாக ஒரே மாதிரி தெரியும். இது பார்க்குறதுக்கு எக்ஸாக்டாக வந்து நம்ம பாய் மாதிரியே வந்திருக்கும் ஃபினிஷிங்கு. நீங்கள் பெரிய பெரிய பூ ஷேப்பு, லீஃப் ஷேப்பு எதுக்கு வேணாலும் இந்த ஸ்டிச் வந்து அழகாக வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இதே மாதிரி வந்து நான் மாற்றி மாற்றி வந்து நம்ம கொடுக்குறோம். ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வேணும்னா ஒரே கலர்லேயும் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இதில் நான் கொடுத்துருக்கிற த்ரெட்டு வந்து ரொம்ப சன்னமான த்ரெட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லா தடிமனான த்ரெட்டும் வந்து யூஸ் பண்ணலாம். தடிமனான த்ரெட்டு யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கட் பண்ணி தான் வந்து போட வேண்டி வரும். இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் திக்காக வேணும்னா உள்ளன் த்ரெட்டும் வந்து யூஸ் பண்ணலாம். Woollen thread, hand embroidery thread, இப்படி வேறு எந்த த்ரெட்டும் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்டிச்சுமே வந்து நம்ம எப்பயும் போல் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சுற்றி செயின் போட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். இந்த ஸ்டிச் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே வந்து ஃபில்லிங்கில் கொஞ்சம் நல்ல எம்போஸ்டு ஃபில்லிங்காக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திக்கான த்ரெட் வந்து போட்டு கொடுக்குறப்ப இன்னும் நல்லா வந்து எம்போஸ்டு ஃபில்லிங்காக ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு மீடியமான ஃபில்லிங்காக வந்து காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஒர்க் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு நல்லா திக்கான த்ரெட்டு போட்டு எம்போஸ்டு ஃபில்லிங்காகவும் பார்க்கலாம். Thank you friends.